உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அவங்க என்னதான் இது இதில் ஒன்றும் அரசியல் இல்லை அப்படின்னு சொன்னாலும் இது திட்டமிட்டு வேணும்னே செய்கிறது தான். ஏன்னா இப்போ பிஜேபி இது எப்போ வந்து நம்ம முருகனை எடுக்குதுன்னு நீங்கள் பார்க்கணும். இப்போ இந்து முன்னணி, இங்கே இந்து மக்கள் கட்சி, விஸ்வ இந்து பரிஷத்து, ஆர்எஸ்எஸ் இதெல்லாம் தனித்தனி அமைப்பு இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். எல்லாம் ஒரே பாரதிய ஜனதாவின் கிளைக்கழகங்கள் தான். அவங்க இவ்வளோ நாளாக வந்து விநாயகரை தான், பிள்ளையாரை தான் போற்றிக்கிட்டு இருந்தாங்க, அதை தூக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. அது இங்கே ஒன்றும் இதாகலைன்னொன்னே அப்போ தமிழருக்கு இருக்கிற பெரும் குறியீடு வந்து இங்கே முருகன் தான். சிவனையும் தொட்டு பார்த்தாங்க, அது ஒன்றும் சரியாக வரல. இப்போ ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒன்று ஒன்று செய்கிறாங்க. வட பகுதியில் வந்து ராமரை வச்சு வேலை செஞ்சாங்க. இப்போ அது வந்து அயோத்தியிலே அவங்க தேர்தலில் தோற்ற பிறகு அது எடுபடல. ராமர் கோயில் கட்டி முடித்த பிறகு அந்த பிரச்சனை முற்று பெற்றுச்சு. இந்த கோயில் கோயில் ஒன்று மசூதியை இடித்து கோயில் கட்டணும் போது அந்த பிரச்சனையில் வந்து வளர்ந்தாங்க, அது முற்று பெற்றுச்சு. கேரளாவில் நுழையிறதுக்கு ஐயப்பனை கையில் எடுத்தாங்க, அது அதுவும் சரி வரல. ஏன்னா இவங்களை நீங்கள் நல்லா ஆழ்ந்து கவனிங்க, மக்களுக்கான பிரச்சனைகளை தொடுறதே இல்லை. ஏன்னா மக்களுக்கு பிரச்சனைகளை தந்ததே இவங்க தான். அங்கங்கே எது ஆழ்ந்த மக்களின் நம்பிக்கை பெற்று போற்றுவதற்குரிய இறையாக இருக்கோ அதை தொடுறது, அந்த உணர்ச்சியை வந்து எளிதாக பற்றிக்கிறோம். அங்கே ஐயப்பன் எடுத்தாங்க, அதுவும் செல்லலை. அது ஏன்னா கம்யூனிஸ்டும் காங்கிரஸ் ரெண்டு வலுவாக எடுத்து வீழ்த்திட்டாங்க. இப்போ இங்கே வந்து முதல்ல தொடக்கத்தில் இருந்து பிள்ளையாரை கொண்டு வந்து பார்த்தாங்க, அது சரி வரலை. இப்போ திட்டமிட்டு முருகனை தொடுறாங்க. இவ்வளோ ஒரு கேள்வி வருதில்லை, இவ்வளோ காலம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? முருகன் என்னமோ நேற்று திடீர்னு தோன்றிய கடவுள் போலவும், தமிழர் என்கிற இனம் தோன்றிய தொன்மம் தொட்டு அவர் எங்கள் கூட இருக்கிற எங்கள் இறை, தமிழனுடைய பெரும் குறியீடு, எல்லாவற்றையும் நீ அபகரிச்சிட்டீங்க. எங்கள் சிவனை, எங்கள் மாயோனை, எங்கள் எல்லாம் எங்கள் அதாவது திருமால் பெருமாளெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்க. அது கடைசியாக நீங்கள் வள்ளுவனுக்கு காவியை கட்டி பார்த்தீங்க, அதுவும் எடுபடலை. அப்போ சிவனெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டீங்க. அவர் தொட முடியாத இருக்கிற ஒரே ஆள் எங்கள் இறை முருகன் மட்டும்தான். இப்போ அதை தொட்டு பார்க்குறீங்க.
சார், இதுக்கு முன்னாடியே வேல் யாத்திரையை வந்து பாத்தி
இல்ல சார், அவங்களுக்கு உங்களுக்கு நீங்க முதல்ல பெரியார் கொள்கையில இருந்தீங்க, அப்புறம் உங்க கொள்கையில மாறுபாடு வந்திருக்கு. அதே மாதிரி அவங்களுக்கும் ஒரு மாறுபாடு வந்திருக்கலாம்ல.
அப்படி இல்லை, நீங்கள் தொடக்கத்துலேருந்து நான் இறை மறுப்பில் இருந்தேன். அப்புறம் ஒரு தேசிய இன விடுதலைக்கு வரும்போது என்னுடைய வழிபாடையும் சேர்த்து மீட்கிறது தான் என்னுடைய பெருங்கடமையாக இருக்குது. ஒரு தேசிய இனத்தின் விடுதலையில் மொழி, இனம், கலை, இலக்கியம், பண்பாடு, மெய்யியல் வழிபாடு எல்லாத்தையும் சேர்த்து மீட்கணும். அப்போ அப்படி வரும்போது எங்களுடைய இறை தேடி வேறு தேடி நான் போகும்போது என்னுடைய இறை எதுன்னு தெரியும் போது நாங்கள் தொடுறோம். நீங்கள் அப்படி இல்லையே, நீங்கள் அப்படி இல்லையே. உங்களுக்கு வந்து இப்போ தான் முருகனை தெரியுது அப்படின்னா இது எப்படி? நீங்கள் எடுத்தவொடனே தொட்டிருக்கணும்ல. அதை விட்டுட்டு நீங்கள் இவ்வளோ காலம் விநாயகர் சதுர்த்தி தானே போற்றிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ திடீர்னு முருகன் மாநாடு.
அதுலேயே நீங்கள் திருப்பரங்குன்றம் மலையில் ஏற்பட்ட சிக்கலை அதை பயன்படுத்திக்கிட்டு எண்ணூறு ஆண்டுகளுக்கு மேலே அங்கே வழிபட்டு கொண்டிருக்கிறாங்க மக்கள். எந்த பிரச்சனையுமே வரலை. திடீர்னு வந்து அதில் வந்து தலையிட்டு அதை ஒரு பிரச்சனையை பார்த்து இப்போ நீங்கள் பார்க்கணும், ஒரு நாட்டின் மதிப்புமிக்க தலைவர், மிக உயர்ந்த பொறுப்பில் இருக்கிற தலைவர் ஐயா அமித்ஷா அவர்கள், உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு ஒருவர் வந்து இந்து மக்களின் ஒற்றுமைன்னு பேசுகிறாப்புல.